தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலகின் சூப்பர் ஸ்டாராக மட்டுமின்றி தமிழக அரியணையில் முதலமைச்சராக அலங்கரித்த மறைந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மக்கள் திலகம் பட்டத்திற்கும் இன்றைய தலைமுறை நடிகரான விஜய் சேதுபதிக்கும் வழங்கப்பட்ட மக்கள் செல்வன் என்ற பட்டத்திற்கும் இடைப்பட்ட காலமான 1990களில் மக்கள் நாயகர் என்ற சிறப்பு பட்டத்தால் அலங்கரிக்கப்பட்டவர். மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கேற்ப பூசினார் போன்ற உடல் வாகினையும் மாநிறம் கொண்ட தோற்ற பொலிவில் சற்று அடர்ந்த கேசமுடைய நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் அமைதி தவழும் சிறிய கண்கள் மற்றும் பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட குறிப்பிடும்படியான உருவ காரணிகளை மட்டுமின்றி மனம் கவரும் கிராமத்து கதைகளின் எவர் கிரீன் ஹீரோவாக கதைக்கும் பாடலுக்கும் முக்கியத்துவம் தரப்படும் திரைப்படங்களின் நாயகராக வலம் வந்து 1986ஆம் ஆண்டு முதல் இன்று வரை ஹீரோவாக மட்டுமே தனது கலை பயணத்தை அமைத்துக் கொண்டு வலம் வருபவர்தான் மக்கள் நாயகர் திரு ராமராஜன் ஆவார். தென் மாவட்ட கிராமத்தில் பிறந்து எம்ஜிஆரால் ஈர்க்கப்பட்டு நாடக கலைஞராக, திரையரங்குகளின் டிக்கெட் பரிசோதகராக பணி செய்து மேலாளராக உயர்ந்து சினிமா ஆசையால் இணை இயக்குநராக கால் பதித்து பின்னர் திரைப்படங்களையே இயக்கும் அளவுக்கு தன்னை நிலைப்படுத்திக் கொண்டவர். ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு இணையாக சத்தமே இல்லாமல் வளர்ந்து கிராமத்து ரசிகர்கள் மட்டுமின்றி நகரத்து ரசிகர்களும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் தனக்கென்று ஓரிடத்தை திரை உலகில் பெற்றவர். மேலும் ஒரு அரசியல் பயணமாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உயர்வு பெற்றவர். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தை கொண்ட திரு ராமராஜன் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, கலை உலகில் கால்பதிக்க போராடிய நிகழ்வுகள் என்னென்ன, இயக்குநராக தடம் பதித்த திரைப்படங்கள் யாவை, கலை நாயகராக முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, கடும் போராட்டங்களை கடந்து எம்ஜிஆரின் பூரண ஆசீர்களுடன் கலை நாயகி நளினியை மனம் புரிந்தவர் எதனால் விவாகரத்து பெற்றார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் சூழல் உள்ளிட்ட பலரும் அறியாத பிறப்பு முதல் தற்போதைய நிலை வரையிலான அரிய பல தகவல்கள் நிறைந்த அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம்.
1960ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியன்று அன்றைய ராமநாதபுரம் மாவட்டத்தையும் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தையும் சேர்ந்த ஒக்கூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ராமையா மற்றும் வெள்ளையம்மாள் தம்பதியருக்கு பிறந்த ஐந்தாவது கடைக்குட்டி செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் கலை நாயகர் குமரேசன் எனும் இயற்பெயருடைய ராமராஜன் ஆவார். இவருடன் 2 மூத்த சகோதரர்களும் 2 மூத்த சகோதரிகளும் என நால்வர் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவ்வாறு பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பினாலும் வளர்ந்த குழந்தை குமரேசனின் தந்தையானவர் மிகச்சிறந்த நாடக கலைஞர் என்பதால் Rajapaart ராமையா என சிறப்பிக்கப்பட்டு அழைக்கப்பட்டவராவார். மனைவி வெள்ளையம்மாளை திருமணம் புரியும் தருவாயில் பெண் வீட்டாரின் கோரிக்கைக்கு ஏற்ப நாடக உலகை துறந்தவர் பின்னர் குடும்பத்தின் பொருளாதார தேவைக்காக பேருந்தின் நடத்துனராக, ஓட்டுநராக பணி செய்தும் வந்தார். குழந்தை குமரேசன் ஒரு வயதை எட்டிய வேளையில் குடும்பச் சூழல் மற்றும் பணிமாற்றம் காரணமாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் உள்ள சொக்கம்பட்டி என்ற கிராமத்தில் தனது குடும்பத்துடன் இடம்பெயர்ந்தார் தந்தை ராமையா அவர்கள். இவ்வாறு சொக்கம்பட்டி கிராமத்தில் குடியேறிய சிறுவன் குமரேசன் அவர்களுக்கு இயற்கையிலேயே கலைகளின் மீது பெரும் ஈடுபாடு உண்டாகத்தான் ஆரம்பித்தது. ஒரு நாடக கலைஞரின் மகன் என்பதாலோ என்னவோ தந்தையின் கலை வாரிசாக தங்களூர் திருவிழாக்களில் இடம்பெறும் கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட நாட்டிய கலைகளை மட்டுமின்றி தெருக்கூத்து, பாவைக்கூத்து போன்ற நாடக நாட்டிய நிகழ்ச்சிகளையும் கண்கொட்டாது பார்த்து ரசிப்பதுடன் அந்நாடக கலைஞர்களைப் போன்றே வசனங்களை பேசி காண்பித்து நடனமாடியும் உற்றார் உறவுகளை வியக்க வைத்தே வந்தார். தந்தை ராமையாவிற்கு மகனின் கலையார்வம் சற்று மகிழ்ச்சி அளித்தாலும் தாயார் வெள்ளையம்மாளுக்கு இதில் துளியும் விருப்பமில்லைதான். எனினும் என்ன செய்வது, குழந்தை சிறுவனாயிற்றே என அதனை பொறுத்து கொண்டவர் தனது மகன் குமரேசனை நன்கு கல்வி பயில வைத்து ஒரு அரசாங்க உயர் அதிகாரியாக காண வேண்டும் என்ற ஆவலில் மகன் பள்ளி கற்க வேண்டிய வயதை எட்டியவுடன் தங்களூர் கிராமத்தில் இயங்கி வந்த அரசு பள்ளியில் ஆரம்ப கல்வி கற்க இணைத்தும் விட்டார். இதன் பேரில் தனது மூத்த சகோதர சகோதரிகளுடன் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்த சிறுவன் குமரேசனுக்கு ஏனோ தெரியவில்லை, கலைகளின் மீதிருந்த ஆர்வம் கல்வியின் மீது இல்லாமல் தான் போயிற்று. இது மட்டுமின்றி பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் தன்னை முதன்மை மாணவராக இணைத்துக் கொண்டு ஆடல் பாடல் என சிறப்பித்து அனைவருடைய பாராட்டினையும் பரிசுகளையும் வென்று வந்த மாணவர் குமரேசன் அவர்கள் இன்னும் ஒருபடி மேலாக நாடக கலையின் மீதிருந்த பேரார்வத்தின் காரணமாக தனது நண்பர்களோடு இணைந்து அப்பல்லோ நாடக கலாமன்றம் என்ற நாடக குழுவை ஆரம்பித்து ஆசையின் விளைவு, பண்ணையாரின் மகன் உள்ளிட்ட மேடை நாடகங்களை அரங்கேற்றியும் வந்தார்.
குமரேசனின் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கல்வியில் நன்கு மேன்மையுற்று ஆசிரியர், தலைமை ஆசிரியர் போன்ற உயர் பொறுப்புகளை ஏற்ற நிலையில் குமரேசனுக்கு மட்டும் கல்வி என்பது எட்டா கனியாகத்தான் போனது. ஒரு வழியாக பெற்றோர் மற்றும் உடன்பிறப்புகளின் வற்புறுத்தலின் பேரில் பள்ளி கல்வியை வெற்றிகரமாக முடித்தவர் இதற்கு மேலும் கல்வியில் பயணிக்க விரும்பாமல் நாடக கலையிலேயே பயணிக்க ஆரம்பித்தார். தன்னுடைய நண்பர் ஒருவர் டூரிங் டாக்கிஸ் எனும் சிறிய திரையரங்கம் ஒன்றில் பணி செய்து வந்த நிலையில் இதன் பேரில் திரைப்படங்களை எளிதாக இலவசமாக காணலாம் என்ற எண்ணத்தில் தானும் அவ்வாறே திரையரங்கத்தில் பணிக்குச் சேர்ந்தால் அனைத்து திரைப்படங்களையும் காண முடியும் என்ற கலை ஆர்வத்தில் மேலூர் பகுதியில் இயங்கி வந்த ராஜா டூரிங் டாக்கிஸில் டிக்கெட் தரும் பணியில் வேலைக்குச் சேர்ந்தார் குமரேசன் அவர்கள். சுமார் 1.5 ஆண்டு காலம் அப்பணியில் நீடித்த அவர் புதிதாக கட்டப்பட்ட கணேஷ் டூரிங் டாக்கிஸில் வேலைக்குச் சேர்ந்து ஆபரேட்டராக வளர்ந்து திரையரங்கத்தின் மேலாளராக தன்னை வளர்த்தும் கொண்டார். இதனிடையே தூங்கும் நேரம் போக சதா சர்வ காலமும் திரையரங்கத்திலேயே பயணித்து எண்ணற்ற திரைப்படங்களை கண்டு களித்து நடிப்பில் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தீவிர ரசிகராகவும் மாறிப்போனார் என்றே கூற வேண்டும். இவ்வாறு எம்ஜிஆரை போல தானும் நடிப்பில் மிளிர வேண்டும் என்ற ஆசையில் போராடி வந்தவரின் திறனைக் கண்டு வியந்த கணேஷ் தேட்டர்ஸ் உரிமையாளர் தான் சந்திக்கும் திரை பிரபலங்களிடம் குமரேசனுக்காக வாய்ப்பினை கோர ஆரம்பித்தார். இதன் பேரில் குமரேசனின் கலை ஆர்வத்தைக் கண்ட இயக்குனரும் தயாரிப்பாளருமான காரைக்குடி நாராயணன் அவர்கள் அடுத்து தான் இயக்கவிருக்கும் அச்சாணி என்ற திரைப்படத்தில் வாய்ப்பு தருவதாக கூறிய நிலையில் அது கைகூடாமல் அச்சாணி திரைப்படத்தின் விளம்பரத்தை பத்திரிகையில் குமரேசன் கண்ட நிலையில் மனம் கனத்துதான் போனது. இதனைத் தொடர்ந்து ஊரில் இருந்து கொண்டு வாய்ப்பை தேடினால் அது சரிபட்டு வராது என்ற ரீதியில் கலைகளின் புகலிடமாம் சென்னையை நோக்கி பயணிக்கலானார் குமரேசன் அவர்கள். இதனையடுத்து சென்னையில் தனது உறவினர்கள் தங்கியிருந்த இடத்தை அடைந்து அங்கிருந்து நடிப்பதற்கான வாய்ப்புகளை தேடியவருக்கு முதலில் அமைந்தது என்னவோ திரைப்பட குழுவினருடன் இணைந்து பொதுவான பணிகளை மேற்கொள்ளும் வாய்ப்புதான். முயற்சி திருவினையாக்கும் என்பார்களே, அதனை உண்மைப்படுத்தும் வகையில் காலமும் கனிந்துதான் வந்தது எனலாம். சினிமாவிற்கு முதலீடு போடும் பைனான்சியர் ஒருவர் மூலமாக அவ்வாய்ப்பு குமரேசன் அவர்களை நாடித்தான் வந்தது. 1980இல் உமாபிரியா கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் M.A.Khaja இயக்கத்தில் விஜயன் வசந்தி நடிப்பில் வெளியான பௌர்ணமி நிலவில் மற்றும் விஜயன் தீபா நடிப்பில் வெளியான தெருவிளக்கு உள்ளிட்ட திரைப்படங்களின் படப்பிடிப்பு குழுவினரில் ஒருவராக இணைந்து பணியாற்ற வாய்ப்பு கிட்டியது.
இவ்வகையில் முதன் முறையாக தமிழ் திரை உலகில் கால் பதித்த குமரேசன் அவர்களுக்கு பிரபல இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான Rama Narayanan அறிமுகம் கிட்டவே இதன் அடிப்படையில் காரைக்குடி நாராயணன் இயக்கத்தில் வெளியான மீனாட்சி குங்குமம் என்ற திரைப்படத்தில் உதவி இயக்குநராக மட்டுமின்றி சேவல் சண்டை காட்சியில் முகம் தெரியாத வண்ணம் தோன்றும் வாய்ப்பும் அமைந்தது எனலாம். இதனைத் தொடர்ந்து இணை இயக்குநருக்கான தனி தகுதிகளை நன்கு வளர்த்து கொண்ட குமரேசன் அவர்கள் Rama Narayanan இயக்கத்தில் வெளியான விஜயகாந்தின் சிவப்பு மல்லி, கார்த்திக்கின் கண்ணே ராதா, பிரபுவின் சூரக்கோட்டை சிங்கக்கொட்டி, மோகனின் சட்டத்தை திருத்துங்கள் உள்ளிட்ட திரைப்படங்களில் இணை இயக்குநராக பணியாற்றியதுடன் சில காட்சிகளிலும் தோன்றி தலைகாட்டியும் வந்தார். மேற்கண்ட திரைப்படங்களில் இணை இயக்குநராக பணியாற்றி வந்த குமரேசனின் திரை வாழ்வின் உயர்வாக இயக்குநராகவும் முன்னேற்றம் கண்டார். கிராமத்து மனம் வீசும் ஜனரஞ்சகமிக்க திரைப்படங்களான மண்ணுக்கேத்த பொண்ணு, மருதாணி உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியவர் ஹலோ யார் பேசுறது, மறக்க மாட்டேன், சோலை புஷ்பங்கள் உள்ளிட்ட சற்று மாறுபட்ட கதையம்சம் கொண்ட திரைப்படங்களையும் Gangai Amaran இசையில் இயக்கி வந்தார். இவ்வாறு திரை உலகில் நடிப்பதற்காக வந்தவர் இணை இயக்குநராக கால் பதித்து பின்னர் தனி திறனால் இயக்குநராக உயர்வடைந்து சில காட்சிகளில் மட்டும் மின்னல் போல அவ்வப்போது தோன்றி வந்த வேளையில் ஒரு ஹீரோவாக தடம் பதிக்க வைத்த திரைப்படம்தான் 1986இல் ஸ்ரீதேவி பகவதி பிலிம்ஸ் தயாரிப்பில் வி. அழகப்பன் இயக்கத்தில் வெளியான நம்ம ஊரு நல்ல ஊரு என்ற திரைப்படமாகும். ரேகாவின் இணையாக ராமு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று திரைப்படத்திற்காக குமரேசன் என்ற தனது இயற்பெயர் இல்லாமல் ராமராஜன் என்ற பெயரில் அறிமுகமானார். இத்திரைப்படத்தின் மூலமாக சிறந்த புதுமுக நடிகருக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருதை வென்றார் ராமராஜன் அவர்கள். இத்திரைப்படத்தில் Gangai Amaran இசை கூட்டணியில் வெளியான பாடல்கள் அவ்வேளையில் மிக பிரபலமாகும். இது ஒரு புறம் இருக்க, Rama Narayanan இயக்கத்தில் நளினி அவர்கள் நடித்துக் கொண்டிருந்த போது பரபரப்பான திரையுலக வாழ்வே வேண்டாம், அமைதியான இல்லற வாழ்வே தனக்கான மகிழ்ச்சி என நளினி அவர்கள் எண்ணிய வேளையில்தான் அவர் கண்களில் பட்டவர்தான் இணை இயக்குனரும் வசனம் சொல்லித் தருபவருமான ராமராஜன் அவர்கள். கண்டதும் காதல் என்பார்களே, அதன் அடிப்படையில் திரைப்படம் வளர வளர காதலும் வளரத்தான் ஆரம்பித்தது. இந்நிலையில் நளினியின் பெற்றோர் எதிர்ப்பு பல போராட்டங்களை கடந்து 1987இல் ராமராஜன் நளினி திருமணம் நடைபெற்றதுடன் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தலைமையில் வரவேற்பும் இனிதே நடைபெற்று முடிந்தது. மனைவி வந்த நேரம் என்பார்களே, அதை உண்மைப்படுத்தும் வகையில் ராமராஜன் திரை வாழ்வில் ஏற்றம் உண்டாகத்தான் ஆரம்பித்தது.
இவ்வாறு தமிழ் திரை உலகின் நாயகராக தோன்றியவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் 1987 மீனாட்சி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் இதுவரை ராமராஜன் திரைப்படங்களில் இசையமைப்பாளராக பணியாற்றி வந்த Gangai Amaran இயக்குநராக மாற அவருடைய அண்ணன் Illayaraja இசையில் வெளியான எங்க ஊரு பாட்டுக்காரன் என்ற திரைப்படமாகும். அப்பாவி கிராமத்து இளைஞர் சித்தனாக ரேகா மற்றும் நிஷாந்தி ஜோடிகளுடன் இணைந்து ரசிகர்களின் மனதில் பதிந்து போன ராமராஜன் அவர்கள் Illayaraja Gangai Amaran பாடலிசை கூட்டணியில் வெளியான மதுர மறிக்கொழுந்து வாசம், செண்பகமே செண்பகமே உள்ளிட்ட பாடல்களில் தனது யதார்த்தமிக்க நடிப்பால் உள்ளம் தொட்டிருப்பார். வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு கண்ட இத்திரைப்படத்தின் வாயிலாக கிராமத்து மண்ணின் எவர் கிரீன் ஹீரோவாக நிலை பெற்றுதான் போனார் ராமராஜன் அவர்கள். இதனைத் தொடர்ந்து நிஷாந்தியுடன் ஒன்று எங்கள் ஜாதியே, ரயிலுக்கு நேரமாச்சு, நேரம் நல்லாருக்கு, ரேவதியுடன் கிராமத்து மின்னல், சபிதா ஆனந்துடன் என்னை விட்டு போகாதே, ரேகாவுடன் செண்பகமே செண்பகமே, ராசாவே உன்னை நம்பி, பல்லவியுடன் பார்த்தால் பசு, கௌதமியுடன் எங்க ஊரு காவல்காரன், நம்ம ஊரு நாயகன், பொங்கி வரும் காவேரி, எங்க ஊரு மாப்பிள்ளை உள்ளிட்ட திரைப்படங்களிலும், ரூபிணியுடன் என்ன பெத்த ராசா என கிராமத்து மண்மனம் வீசும் திரைப்படங்களில் ஹீரோவாக Illayaraja இசையில் வெளியான ஹிட் பாடல்களின் மூலம் பட்டி தொட்டி எங்கும் ஊடுருவி புகழ் வானின் உச்சத்தை தொட்டு வந்த Makkal Nayagar ராமராஜன் அவர்களின் திரை வாழ்வின் திருப்பு முனையாகவும் உலக தமிழ் திரை உலகமே கொண்டாடி மகிழ்ந்த திரைப்படமாக அமைந்து போனதுதான் கரகாட்டக்காரன் என்ற evergreen super duper hit திரைப்படமாகும். 1989 விஜயா மூவிஸ் தயாரிப்பில் Gangai Amaran கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான இத்திரைப்படத்தின் மூலமாகத்தான் 15 வயதை ஆன தேவிகாவின் மகள் கனகா அவர்கள் அறிமுகமானார். படிக்க வேண்டிய வயதுடைய தனது மகள் இத்திரைப்படத்தில் நடிக்கக்கூடாது என கனகாவின் தந்தை தேவதாஸ் அவர்கள் சட்டத்தை நாட, அதனையும் கடந்து தமிழ் திரை உலகின் ஹீரோயின் காமாட்சியாக தடம் பதித்து புகழடைந்தார் கனகா அவர்கள். முத்தையா என்ற கரகாட்டக்கார ஹீரோவாக ராமராஜன் நடிப்பிலும் Goundamani Senthil காமெடி கூட்டணியிலும் ஜனரஞ்சகமிக்க கதையமைப்பில் மட்டுமின்றி Illayaraja Gangai Amaran பாடலிசை கூட்டணியில் வெளியான இந்த மான் உந்தன் சொந்த மான், மாங்குயிலே பூங்குயிலே, குடகுமலை காற்றில் வரும் உள்ளிட்ட அத்துணை பாடல்களாலும் இத்திரைப்படம் மகத்தான வெற்றிகள் மட்டுமின்றி வணிக ரீதியாக பெரும் வசூல் சாதனையையும் நன்கு படைத்தது எனலாம். திரையரங்கில் டிக்கெட் தருபவராக தனது வாழ்வை ஆரம்பித்த ராமராஜன் அவர்களுக்கு தான் பிறந்த ஊரான ஒக்கூரில் ஒரு டூரிங் டாக்கிஸ் திரையரங்கம் ஒன்றை கட்ட வேண்டும் என்ற ஆவல் மனதில் இருந்த நிலையில் மதுரையின் புகழ்பெற்ற நடனா தியேட்டரில் கரகாட்டக்காரன் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த வேளையில் அத்திரையரங்கம் விற்பனைக்கு வருகிறது என்ற தகவலை கேள்விப்பட்ட உடனேயே நடனா திரையரங்கத்தை விலைக்கு வாங்கி தன்னுடைய கரகாட்டக்காரன் என்ற திரைப்படத்தை சுமார் ஒரு வருடத்திற்கும் மேலாக அத்திரையரங்கத்தில் ஓட வைத்த சிறப்புக்குரியவரும் ராமராஜன் ஆவார். இதன் பேரில் நடனா, நாட்டியா, நர்த்தனா உள்ளிட்ட திரையரங்க வளாக முதலாளியாகவும் மாறிப்போனார் ராமராஜன் அவர்கள். இத்திரைப்படம் தமிழ்நாடு அரசின் சிறந்த திரைப்படத்திற்கான விருதையும் நன்கு வென்றது. கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் மூலம் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசனுக்கு இணையாக சத்தமே இல்லாமல் பெரும் புகழடைந்த ராமராஜன் அவர்களை நோக்கி திரைப்பட வாய்ப்புகள் அணிவகுத்துதான் நின்றன எனலாம். இதன் பேரில் கௌதமியுடன் ராஜா ராஜாதான், ஊரு விட்டு ஊரு வந்து, கனகாவுடன் தங்கமான ராசா, சீதாவுடன் மனசுக்கேத்த மகராசா, ரேகாவுடன் பாட்டுக்கு நான் அடிமை, ராகசுதாவுடன் தங்கத்தின் தங்கம், நந்தினியுடன் புது பாட்டு, ஊரெல்லாம் உன் பாட்டு, ரூபிணியுடன் நாடு அதை நாடு, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, ராணியுடன் வில்லுப்பாட்டுக்காரன், குஷ்புவுடன் தேடி வந்த ராசா, சங்கீதாவுடன் அம்மன் கோயில் வாசலிலே என எண்ணற்ற நாயகியருடன் இணைந்து தொடர் வெற்றி படங்களை தந்து வசூல் சக்கரவர்த்தி என திரை உலகால் கொண்டாடப்பட்டவர். யானைக்கும் அடிசறுக்கும் என்பார்களே, அதை போல கதைக்காக கூட சிகரெட், மது மற்றும் பெண்களை விரட்டி விரட்டி காதலித்தல் போன்ற மாறுபட்ட நடிப்பின்றி மக்கள் திலகம் எம்ஜிஆரை போன்று கருத்துள்ள கதையம்சம் கொண்ட திரைப்படங்களில் நடித்து வந்தவர் காலத்தின் சூழல் மற்றும் மாறுபட்ட ஓட்டம், புதுமுகங்களின் வரவு ஆகியவற்றால் சற்று பின்னடைவை சந்திக்கத்தான் வேண்டியிருந்தது. எண்ணற்ற ஹீரோக்கள் கால ஓட்டத்தால் வில்லன் குணச்சித்திர வேடங்களை ஏற்று நடித்து வந்த நிலையில் கிஞ்சித்தும் கூட அவ்வாறு தோன்றாமல் இன்று வரை ஹீரோ என்ற நிலையிலேயே தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு பயணிப்பவர் ராமராஜன் எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. ராமராஜனின் கரகாட்டக்காரன், ஊரு விட்டு ஊரு வந்து, தங்கமான ராசா, அன்பு கட்டளை, தெம்மாங்கு பாட்டுக்காரன் உள்ளிட்ட திரைப்படங்களில் இடம்பெற்ற Goundamani மற்றும் Senthil காமெடி கூட்டணிகளை ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாதுதான். திரைப்பட ஹீரோவாக மட்டுமின்றி நம்ம ஊரு ராசா, கோபுர தீபம், விவசாயி மகன் மற்றும் சீறி வரும் காளை உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கி நடித்துள்ளார் ராமராஜன் அவர்கள். எம்ஜிஆர் மீது பேரபிமானம் கொண்டவரான ராமராஜன் அவர்கள் இதன் பின்னர் அஇஅதிமுக பொதுச் செயலாளரான ஜெ. ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் தன்னை அக்கட்சியில் இணைத்துக் கொண்டதுடன் 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வென்று எம்பியாக பதவி வகித்தவரும் ஆவார். திரை உலகம், சிறந்த இல்லற வாழ்வு, அரசியல் பயணம் என பயணித்து வந்த ராமராஜன் மற்றும் நளினி தம்பதியருக்கு 1988இல் இரட்டை குழந்தைகளாக அருணா என்ற மகளும் அருண் என்ற மகனும் பிறந்தனர். இவ்வாறு மகிழ்ச்சிகரமாக குடும்ப வாழ்வு சென்று கொண்டிருந்த போது யார் கண்பட்டதோ தெரியவில்லை. தம்பதிகளிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மற்றும் ஜோதிட காரணிகளால் பிள்ளைகள் இருவரும் 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த வேளையில், அதாவது 2000வது ஆண்டு சட்டப்படி ராமராஜன் நளினி தம்பதிகள் பிரிந்தனர் என பரபரப்பு தகவல்கள் வெளியாகின. நீண்ட வருடங்களுக்கு பிறகு மனைவி நளினி அவர்களின் திரை உலக பிரவேச விருப்பமே தங்களது விவாகரத்துக்கான காரணமாய் அமைந்தது என யூடியூப் உள்ளிட்ட சில சேனல்களுக்கு திரு ராமராஜன் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். ஏது எப்படியோ ஒரு சிறந்த தம்பதிகள் பிரிந்து வாழ்வது ரசிகர்களுக்கு பெரும் வருத்தமே. இதனையடுத்து பெற்றோர் பிரிந்தாலும் தாயாரின் பெரும் அரவணைப்புடனும் தந்தையாரின் பாசத்துடனும் வளர்ந்த பிள்ளைகளில் ஒருவரான அருணா அவர்கள் வழக்கறிஞர் படிப்பை முடித்து ஒரு பெரும் நிறுவனத்தில் சட்ட ஆலோசகராக உள்ளார். மகன் அருண் அவர்கள் CA படிப்பை நன்கு முடித்து ஆடிட்டராக உள்ளார். பிள்ளைகள் இருவரும் திருமணம் புரிந்து கொண்டு தங்களது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகின்றனர். விவாகரத்து ஆனவுடன் உடனே மறுமணம் புரிந்து கொள்ளும் இக்காலத்தில் மறுமணம் என்ற பேச்சுக்கே துளியும் இடமளிக்காத வகையில் ராமராஜன் மற்றும் நளினி ஆகியோர் காதலுக்கு மரியாதை அளிப்பவர்களாக இன்றளவும் பயணித்து வருவது சிறப்பின் சிறந்த உதாரணமாகும். இவ்வாறு பிரிந்து வாழ்ந்தாலும் பெற்றோரின் சிறந்த அடையாளங்களாக ராமராஜன் மற்றும் நளினி வாழ்ந்து வந்த நிலையில் 2010ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்காக மதுரையை அடுத்து நல்லம நாயக்கன்பட்டி அருகே நடந்த கார் விபத்தில் சிக்கி ராமராஜன் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார். மனைவி நளினியின் பிரார்த்தனை, பிள்ளைகளின் பெரும் அரவணைப்பில் படிப்படியாக உடல் நலம் தேறி வந்த நிலையில் கிறிஸ்துவ மத போதகர் நண்பர் ஒருவர் மூலமாக பிரார்த்தனைகள் செய்யப்பட்டு அதன் தாக்கம் காரணமாக தான் பூரண நலம் பெற்றதாக கிறிஸ்தவ சபையில் நேரடியாக தோன்றி திரு ராமராஜன் அவர்கள் சாட்சியம் அளித்தார். அப்போது ராமராஜன் அவர்கள் மதம் மாறிவிட்டார் என பரபரப்பு செய்தி எழுந்த நிலையில் தான் மதம் மாறவில்லை என்றும் பொது வாழ்வில் வாழும் தனக்கு எம் மதமும் சம்மதமே என்ற ரீதியில் அக்கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் ராமராஜன் அவர்கள். இதனையடுத்து சில வருட ஓய்வுக்கு பின்னர் 2012ஆம் ஆண்டு NTG Saravanan இயக்கத்தில் மேதை என்ற திரைப்படத்தின் நாயகனாக ராமராஜன் தோன்றி நடித்தார். எதிர்பார்த்த வெற்றியை இத்திரைப்படம் அடையாத நிலையில் குணச்சித்திர வேடங்களை ஏற்று நடிக்க பல தயாரிப்பு நிறுவனங்கள் ராமராஜனை அழைக்க எத்தனை கோடி கொடுத்தாலும் தரமற்ற திரைப்படங்களிலோ குணச்சித்திர வேடங்களிலோ தான் நடிக்க மாட்டேன் என கொள்கையுடன் வாழ்ந்தவர் 2024ஆம் ஆண்டு ஆர். ராகேஷ் இயக்கத்தில் வெளியான சாமானியன் என்ற திரைப்படத்தில் இதுவரை ரசிகர்கள் காணாத முதன் முயற்சியாக ஆக்ஷன் ஹீரோவாக தடம் பதித்தார் ராமராஜன் அவர்கள்.
முன்னர் தாயார் தேவிகா, தற்போது தந்தை தேவதாசை இழந்து தனிமையில் வாழ்ந்து வரும் தன்னுடைய கரகாட்டக்காரன் திரைப்புகழ் ஜோடி கனகாவை 36 ஆண்டுகளுக்கு பின்னர் காண ராமராஜன் முயற்சித்த வேளையில் நானே தங்களை சந்திக்கிறேன் என நேரில் வந்து இன்ப அதிர்ச்சி அளித்தார் கனகா அவர்கள். அப்போது கரகாட்டக்காரன் இரண்டாம் பாகத்தை ரசிகர்கள் எதிர்பார்க்கும் தகவலை கனகாவிடம் கூறி தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் ராமராஜன் என புகைப்படமும் தகவலும் வெளியானது. இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பு திறத்தாலும் இயக்கிய வெற்றி படங்கள் மூலமாகவும் ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்த மக்கள் நாயகர் ராமராஜன் அவர்கள் கலைத்துறையில் இன்னும் பல சாதனைகள் பல படைத்து அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற தமிழ் திரை உலகின் எவர் கிரீன் நாயகர்களான சென்னை திரைப்படக் கல்லூரியில் பயின்றவரும் பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரும் ராதிகாவுடன் இணைந்து எண்ணற்ற திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்தவரும் ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு இணையாக புகழ் பெற்றவரும் ஹிட் திரைப்படங்கள் மற்றும் பாடல்களின் ஹீரோவும் கால ஓட்டத்தால் நகைச்சுவை நாயகராக மாறி போனவரும் தற்போது உடல் உருக்குலைந்து போராடி வரும் கலை நாயகர் சுதாகர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மக்கள் திலகம் எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணியின் செல்ல மகனும் திரை உலகில் கால் பதித்த எம்ஜிஆரின் ஒரே வாரிசும் ஃபடாஃபட் ஜெயலட்சுமியால் விரும்பப்பட்டு அது கூடாமல் துயரில் முடிய பெற்றவரும் கலை உலகில் ஒளிராமல் மறைந்து போன கலை நாயகர் MGC Sukumar அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், திரை உலக நடிப்புச் சுடர் என போற்றப்பட்டவரும் நடிகர் தியாகுவின் அக்காள் கணவரும் எந்த தர்மம் உயர் பொறுப்புகளில் தனது பிள்ளைகளையும் முதல் மனைவியையும் கொண்டவரும் கலை நாயகி புஷ்பலதாவை இரண்டாவது வாழ்க்கை துணையாக ஏற்றவரும் கிறிஸ்துவ மதபோதகராக தற்போது தன்னை நிலைநிறுத்தி கொண்டவருமான திரு AVM Rajan அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.